அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, ஈரோடு மாவட்டத்தில் பல்வேறு வணிகப் பயிர்கள் சாகுபடி செய்யும் வாய்ப்புள்ள காரணத்தால் உழவர்கள் வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை பயிர்களை திருந்திய தொழில்நுட்பங்களை கையாண்டு நல்ல லாபம் பெற்று வருகின்றனர். இந்த வரிசையில் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்க இருக்கும் விவசாயி திரு தனசீலன் அவர்கள் பல வகையான வாழை ரகங்கள் சாகுபடி செய்து வரும் தன் அனுபவத்தை கூறுகிறார். பார்ப்போம்.
கிட்டத்தட்ட நான் ஒரு இருபது முப்பது வருஷமாக விவசாயத்தில் தான் ஈடுபட்டுருக்கிறேன். எங்கள் ஏரியாவில் பெரும்பாலும் வயலுங்கிறது வந்து நெல் சாகுபடி, தோட்டக்கால் எல்லாம் வந்து மஞ்சள் வாழை தான் சாகுபடி செய்வாங்க. அதில் வந்து நான் வந்து கதலி ரகம், குவிண்டால் நேந்திரன், ஆந்திரா ரஸ்தாளி இந்த மூணு ரகம் பயிரிட்டு வர்றேன். இது இந்த கதலி ரகத்துக்கு வந்து இப்போ வாழை ப பொறுத்தவரையிலும் முதல் உழவு நல்லா முக்கியம். உழவு நிலத்து நல்லா உழவு மூணு உழவு நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் சமன் செஞ்சு கண்ணை தேர்ந்தெடுத்து ஆறு அடிக்கு ஒரு க குழி போட்டு அந்த குழியில் நடவு செய்ய வேணும். நடவு செய்கிறதுக்கு முன்னாடி அந்த ட்ரைகோடர்மா வீடு அல்லது சூடோமோனஸில் நனைச்சி கண்ணை நடவு செய்ய வேணும். அதுக்கப்புறம் இந்த இப்போ ட்ரிப்பு ஓசை இழுத்து விட்டுட்டு நாங்கள் ட்ரிப்பில் தண்ணி கட்டிகிட்டு இருப்போம். ட்ரிப்பில் தண்ணி கட்டும்போது அதுலேயே வந்து எல்லாமே இது உப்பு உரம் எல்லாமே அதுலேயே விட்டுருவோம் ட்ரிப்புலேயே. அதேமாரி க அப்புறம் அந்த களை வந்ததுன்னா அப்பப்போ களை வெட்டு களை வெட்டிகிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ட்ரை இலைய இந்த வாழையில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த இலைப்புள்ளி நோய் விழுகும். அந்த இலைப்புள்ளி நோய்க்கு இந்த சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா விரிடி இந்தமாரி இதை ஸ்ப்ரே பண்ணுவோம். அந்த இதுலேயுமே பூமியிலையும் கொடுப்போம் நீரில். அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு இந்த பக்குவத்தில் இப்போ ரெண்டு தடவை அடித்தாச்சு இது நுண்ணூட்டச்சத்து. அது இந்த கேவிகேவில் தயார் பண்ணி கொடுக்குறாங்க நுண்ணூட்டச்சத்து. அதை நாங்கள் வாங்கி ஒரு இதுக்கு டேங்க் ஒரு எலுமிச்சம்பழம் இது இதெல்லாம் புழிஞ்சு அவங்க சொல்கிற ம முறைப்படி நுண்ணூட்டச்சத்து அடிக்கிறோம். அதேமாரி சூடோமோனஸ் இது இதுவும் அடிச்சுட்டு வர்றோம். அதை வந்து பெரும்பாலும் மருந்து அடித்து கட்டுப்படுத்துகிற காட்டிலும் அந்த சூடோமோனஸ் வெடி வந்து ரொம்ப கட்டுப்படுத்துது. எங்களுக்கு ரொம்ப சீப்பாக ஆகுது. மருந்து வந்து ஐநூறு அறநூறுவா செலவு பண்ணுறதை காட்டிலும் இது ஒரு தொண்ணூறுரூவா நூறுரூவாயிலே முடிஞ்சிருது. அதனால் ரொம்ப சீப்பு. ம பூமிக்கும் கெடுதல் இல்லை, மக்களுக்கும் கெடுதல் இல்லை. அந்த இதில் விஷத்தன்மையே இல்லை. அதனால் இது ரொம்ப இது. அப்புறம் கேவிகே பா பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப உதவி செய்கிறாங்க. இந்த ஃபீல்டில் வந்து போன தடவை மஞ்சளுக்கு ட்ரையல் போட்டிருந்தாங்க. அந்த சூடோமோனஸ் வெடியை மூணு விதமாக போட்டு மூணு விதமாக ப பங்கி போட்டிருந்தாங்க. அதனுடைய தாக்கமே அந்த பூமியில் கொடுத்ததே இன்னும் இருக்கிறதுனால இந்த வாழைக்கு இன்னும் நோயை இலைப்புள்ளி நோயை எங்கேயும் விழுகலை. அது ஒரு பெரிய இது. அப்பப்போ வந்து ரொம்ப ஆலோசனை கூறி எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறாங்க.
இந்த தடவையும் கூட மஞ்சளுக்கு கொஞ்சம் ட்ரையல் போட்டிருக்கிறாங்க. வாழைக்கு வந்து நுண்ணூட்டம் வந்து ஒரு மூணாவது மாதம், அஞ்சாவது மாதம், ஏழாவது மாதம் இந்தமாரி மூணு தடவை நுண்ணூட்டம் கொடுத்தா வாழை வந்து க்ரோத் நல்லா வளர்ச்சி நல்லா நிறைய நல்லா வருது. அதேமாரி அதனுடைய எடையும் அதிகமாகும் வாழையினுடைய. வாழைக்கு வந்து அந்த உப்பு மிக்ஸ் இதெல்லாம் வந்து மாதம் ஒரு தடவை அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை க ட்ரிப்பில் கொடுக்கறதுனால வாழையும் வந்து ஒரே சீராக ஒரே மாரி வளர்ச்சியாக இருக்குது. இப்போ இந்த ஃபீல்டில் இது வந்து வாழை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாவது மாதம் அறுவடைக்கு வந்துடும். பத்தாவது மாதம் அறுவடைக்கு வர்ற போது, அதாவது இங்கே காம்பு கழிக்கிறது, கொன்னை கழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. கொன்னை கழித்து சுமார் ஒரு பத்து கிலோ வரலாம். எட்டுலேருந்து பத்து கிலோ வருது. அது வந்து மார்க்கெட் ரேட்டுக்கு விற்றுடுறோம். அது வந்து இங்கேயே வியாபாரி வந்து வாங்கிட்டு போகிறாங்க ரேட்டை பேசி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழையில் வந்து அல்லக்கண் நிறைய வரும். அல்லக்கண் வரும்போது இதை அறுத்து அறுத்து உள்ளே போடும்போது நோய் ஜாஸ்தி வரும். அப்புறம் இந்த தேவையில்லாத பூச்சி அது இதெல்லாம் இரு ஒட்டிகிட்டு இருக்கும் அதில். அதனால் அந்த அல்லக்கண்ணை எடுத்து கொண்டு போய் அங்கேயே நான் வந்து என்னுடைய இதில் சார்ப் கட்டர் வச்சுருக்கிறேன். அந்த சார்ப் கட்டரில் பீஸ் பீஸாக கட் பண்ணி மாட்டுக்கு போட்டால், அதாவது நாம் எப்படி ஸ்வீட்டை விரும்பி சாப்பிட்றோமோ அந்தமாரி மாடு அந்த அல்ல பக்கக்கண்ணை பூரா விரும்பி சாப்பிடும். என்னுடைய மாட்டுக்கு இருக்கிற மாட்டுக்கு அத்தனைக்கும் இந்த பக்கக்கன்று தான். பக்கக்கன்று பார்த்திங்கன்னா அறுக்கிற வேலையும் மிச்சம், மாட்டுக்கு தீனு வாங்க வேண்டிய செலவு இல்லை. அதாவது எல்லா வேலையும் ஒரே இதில் முடிஞ்சிருது. வாழை வந்து பயிரிடுறதுல வந்து முதல் வந்து உழவுக்கு வந்து மூணு உழவு போடும்போது மூவாயிரம் ரூபா செலவாகும். அதுக்கு முன்னாடி எரு கொட்டும்போது குறைஞ்சது ஏழு டிராக்டரு எரு எருவாவது கொட்ட வேணும். அப்போ ஏழு டிராக்டர் எருவுக்கு எருவுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவாகும். அப்புறம் இது நடவுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு கன்று பிடிக்கும். ஒரு கன்று அந்த கன்றுனுடைய விலை, அதை பிடுங்குற கூலி, நட்டுற கூலி பார்த்திங்கன்னா ஒரு கன்றுக்கு ஆறுரூவா செலவாகும். ஆயிரத்தி இரநூறு கன்றுக்கு ஆறுரூவா மேலே செலவாகும். அதுக்கப்புறம் அந்த கன்றை நட்டிட்டு இடையில இந்த மாதிரி லேசாக பூடு வந்ததுன்னா அந்த பூடு களையெல்லாம் எடுக்க வேணும். அதுக்கப்புறம் உரம் உரம் வைக்கிறது, இந்த பக்கக்கன்று அறுக்கிறது, இதெல்லாம் இருக்குது, மருந்தடிக்கிறது, இதெல்லாம் சேர்த்தி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏக்கராவுக்கு குறைஞ்சது ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா செலவாகும். அப்புறம் டொயின் கட்டணும். டொயின் கட்டுறதுலேயும் வந்து டொயினு கட்டுற கூலி இது வந்து காற்றுக்காக அது வந்து ஆறுரூவா செலவாகும் ஒரு வாழைக்கு. அந்த மாரியெல்லாம் பார்க்கும்போது ஒரு நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு மேலே செலவாகும். இன்றைக்கு ரேட்டுக்கு ஐம்பது ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வாழை, எட்நூறு வாழையிலேருந்து ஆயிரம் வாழைக்குள்ளே அறுவடைக்கு வரும். அது ஏவரேஜ் நீங்கள் ஒரு எட்டு கிலோன்னு போட்டிங்கன்னா ஒரு இன்றைக்கு ரேட் அதிகம். ஏவரேஜ் ரேட்டு போட்டிங்கன்னா இருபது ரூபாயின்னு போட்டிங்கன்னா ஒரு தார் நூற்றி அறுபது ரூபாய்க்கு வருது.
ஒரு லட்சத்து ஒன்றே கால் லட்சம் ரூபாய்க்கு பக்கமாக வரலாம். வாழையினுடைய விலையை பார்க்கும்போது இந்த வருஷம் கிலோ ரேட்டு நாற்பது ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்குது. அதனால் இந்த வருஷம் விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு லாபகரமான இது தான். அதே சமயத்தில் இந்த வருஷத்தில் வறட்சி, வாழை விளைச்ச எங்கேயுமே கிடையாது. வாழை போட்டவங்களுதுலேயும் வந்து இந்த சூறாவளி காற்று அடித்து டோட்டலாக லாஸ் ஆனதும் இருக்குது. அப்போ வந்து அவங்க அந்த லாஸை வந்து எரு கொடுத்து எல்லாம் கொடுத்து வெட்டுற வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி டோட்டலாக லாஸ் ஆயிடுது. அப்போ அவங்க அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அந்த லாஸை அவங்களுக்கு தான் பண்ண முடியும். அதுக்கு வந்து இன்சூரன்ஸோ ஏதோ கிளைம் பண்ணுறதுக்கு முடியறதில்ல. அதேமாரி இந்த வருஷம் விவசாயிகளுக்கு வெட்டுக்கு வந்த வாழையில் அபரிமிதமான ஒரு லாபம் தான். அது வந்து ஒரு லாட்டு சீட்டு மாரி நாங்கள் நினச்சிக்கலாம். அது என்றைக்குமே உழுகாது. இன்னும் இந்த வருஷம் மட்டும் அப்படியே ஒரு லாட்டு சீட்டாட்டம் வந்திருக்கு. நீர் நிர்வாகம், உர நிர்வாகம், அந்த பூச்சிக்கொல்லி நிர்வாகம், இது எல்லாம் வந்து எங்கெங்கே கிடைக்குது, எங்கெங்கே ஆலோசனை சொல்கிறாங்களோ அதையெல்லாம் நல்ல லெவலில் பயன்படுத்தி விவசாயிகள்லாம் நல்லா வாழ வேணும்னு தான் நான் கேட்டுட்டு உரையை முடிச்சுக்கிறேன்.